இத்துடன் சூப்பர் 60 நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து அடுத்த செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக இணைகிறார் மோனிஷா.
நன்றி சிவரஞ்சினி. தொடர்ந்து தற்போதைய நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நான்காவது முறையாக ஆந்திர முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார் சந்திரபாபு நாயுடு. விஜயவாடா அருகே காலை 11:27 மணிக்கு பதவியேற்பு விழா. சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் பங்கேற்கும் பிரதமர் மோடி, அமித்ஷா. விழாவில் கலந்து கொள்ள விஜயவாடா சென்றடைந்தார் நடிகர் ரஜினிகாந்த். ஒடிசா மாநில புதிய முதலமைச்சராக பாஜகவின் மோகன் மாஜி தேர்வு. இன்று மாலை நடைபெறும் விழாவில் ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். வீடு இல்லாதவர்களுக்கு புதிய வீடுகள் கட்டித்தருவது அரசின் தலையாய கடமை. முன்னுரிமை அளித்து பணிகளை முடிக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். சென்னையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக மழை. ஆவடி, அம்பத்தூர் புறநகர் பகுதியில் மழையால் தணிந்த வெப்பம். விஷவாயு கசிந்து மூவர் இறந்தது தொடர்பாக விசாரணை நடத்த இரு குழுக்கள் அமை. நைட்ரஜன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார் அன்னியூர் சிவா. முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சு. எவ்வளவு காலம்தான் மற்றவர்களை சார்ந்து இருக்க போகிறோம் என்றும் நிர்வாகிகளிடம் கேள்வி.
மட்டும்தான் தலைவர்கள் பேசும்பொழுது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்?
தனித்து போட்டியிடுவது தொடர்பாக காங்கிரஸ் நிர்வாகிகள் இடையே கருத்து வேறுபாடு. ஆசை இருக்கலாம், பேராசை கூடாது என செல்வ பெருந்தகைக்கு முன்னாள் தலைவர் EVKS Elangovan பதில்.
நான் தான் வெல்லுவேன், நான் தான் தனியாக நிற்பேன், நான் தான் தனியாக தோற்பேன் என்றால் அது உங்கள் இஷ்டம்.
20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் முதல் வெற்றியை பதிவு செய்தது பாகிஸ்தான். 7 விக்கெட் வித்தியாசத்தில் கனடா அணியை வீழ்த்தி சூப்பர் 8 சுற்றுக்கான வாய்ப்பிலும் நீடிக்கிறது.
வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு முக்கியமான செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி தகவல்கள், பல்வேறு கோணங்கள், இவற்றை பகுப்பாய்வு செய்து வழங்கக்கூடியதுதான் இந்த நிகழ்ச்சி. இதில் முதலாவதாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளும் என்ன நிலைப்பாடை எடுக்கிறார்கள் என்பது சார்ந்தது மிகவும் எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அது சார்ந்த நேரலையை நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆந்திராவில் முதலமைச்சர் பதவியேற்க உள்ள நிலையில் அங்கு என்ன நிகழப்போகிறது, என்ன முக்கியத்துவம் என்பது சார்ந்த விவரங்களை அங்கு ஆந்திராவிலிருந்து நம்முடைய செய்தியாளர் இணைந்து அந்த தகவல்களை வழங்கவிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் 4 முக்கியமான செய்திகளை பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக காமராஜர் ஆட்சி பற்றி பேசுவது தன்னுடைய தார்மீக உரிமை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை பேசியிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. அது குறித்தும் நாம் பேசவிருக்கிறோம். அதே போன்று RSS தலைவர் மோகன் பகவத் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பாஜகவையும் நரேந்திர மோடியையும் விமர்சிக்கும் விதமாக அமைந்திருப்பது குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நீட் தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அது குறித்த விவரங்களையும் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் அந்த வாயு கசிவு ஏற்பட்டதன் காரணமாக உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இது எது போன்ற தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறித்த விவரங்களையும் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நேர்காணலில் பாமகவினுடைய பிரதிநிதியான திரு பாலு பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். விக்கிரவாண்டி தேர்தல் தொடர்பான முக்கியமான விஷயங்களையும் பகிர்ந்திருக்கிறார். அந்த நேர்காணலை பார்க்கவிருக்கிறோம். முதலில் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுபாஷிடம் பேசலாம். சுபாஷ், இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தன்னுடைய வேட்பாளரை எப்ப அறிவிப்பாங்க, யார் அறிவிப்பாங்க, என்ன வியூகத்தை அமைப்பாங்க என்பதெல்லாம் முக்கியமா கவனம் பெறுது. சோ என்ன நிலைப்பாட்டுல இருக்காங்க அதிமுக?
அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அதற்கு முன்பாக சட்டப்பேரவை தேர்தலையும் அந்த பின்னடைவை அவங்க சந்திச்சிருக்காங்க. இருந்தாலும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக எப்பொழுதுமே தேர்தலில் தாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை காட்டி வருகிறது. அதன்படியாக இப்பவும் இந்த தேர்தலுக்கான ஆயத்த பணிகளில் அவர்களுடைய தலைவர்களுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் தொடர்ச்சியாக பேசி வருகிறார். இன்னும் இரண்டொரு நாள்ல, அதாவது நாளைக்கோ இல்லை நாளை மறுதினமோ வேட்பாளர் யார் என்பது அறிவிப்பு வெளியாகிவிடும். முத்தமிழ் செல்வன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அதிமுக சார்பாக. அதே போல அவர் இல்லை என்றால் மற்றொரு நபராக பன்னீர்செல்வம் ஒன்றிய செயலாளர், அவருக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அபிநயா, ஒட்டுமொத்தமாக தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் 40 தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 7 இடங்கள்ல டெபாசிட்டை இழந்திருக்கிறது அதிமுக என்பதையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதே நேரத்தில் இங்கே விழுப்புரம் வந்து விக்கிரவாண்டி தொகுதி வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் வருவதால் அந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 35.25% வந்து வாக்குகளை இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்கிறாங்க. கடந்த சட்டப்பேரவை தேர்தலையும் அவங்க 60,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஆகையால பார்க்கும் பொழுது இந்த தேர்தலில் உறுதியாக தாங்கள் போட்டியிடுவது உறுதி என்று அதிமுக தெரிவித்திருக்கிறாங்க. யாரை வேட்பாளரை அறிவிக்கப் போகிறார்கள், எப்ப வேட்பாளரை அறிவிக்கப் போகிறார்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்கு. அது இரண்டிற்குமான கேள்வி. இன்னும் ஒரு நாள்ல தெரிந்துவிடும். சொல்ல முடியாது. இன்றே கூட அதற்கான அறிவிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதிமுக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. எப்படியும் வரும் வெள்ளிக்கிழமைக்குள் வேட்பாளர் யார் என்பது அதிமுகவில் இருந்து தெரிய வந்துவிடும். அபிநயா.
நன்றி சுபாஷ். அதிமுக இதில் எது போன்ற முடிவை எப்போது எடுக்கவிருக்கிறது என்பது குறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு. அடுத்ததாக ஆந்திர முதலமைச்சராக பதவியேற்கவிருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. இது சார்ந்த முக்கியமான விவரங்களை பகிர்கிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரன்.
ஆந்திர மாநில முதல்வராக சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்க இருக்கக்கூடிய நிலையில அவர் வீடு இருக்கக்கூடிய பகுதியில தான் நாம தற்போது இருக்கிறோம். நேற்று வரை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு குறைவாக இருந்த நிலையில இன்று அவர் முதல்வராக பதவியேற்கக்கூடிய சூழ்நிலையில பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்று காலை சரியாக 11:27 மணிக்கு அவர் இந்த பதவியேற்பு ஏற்க இருக்கிறார். குறிப்பாக இந்த நிகழ்வுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் VVIPs நிறைய வர்றதுனால இந்த நகர் முழுவதுமே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது தான் சொல்ல வேணும். இந்த நாம் இருக்கக்கூடிய அமராவதியிலிருந்து அவர் பதவியேற்கக்கூடிய விஜயவாடா விமான நிலையம் இருக்கக்கூடிய பகுதிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக அவர் டிராவல் போகிறதுக்கு இந்த சாலைகள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இந்த துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணிகளை ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா அதிக படியான VVIPs 7 மாநில முதலமைச்சர்கள் உள்ளிட்டோர் வரதுனால விமான நிலையம் இருக்கக்கூடிய பகுதி மற்றும் விழா மேடை அமைந்திருக்கக்கூடிய பகுதி என அனைத்து பகுதியிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விழா மேடையை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70,000 மக்கள் இருந்து 1,00,000 பேர் வரையில் அமரக்கூடிய வகையில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த VIPs வரதுக்காக விஜயவாடா விமான நிலையத்தை தனி ஏற்பாடுகள், ஏன்னா அவர்கள் தனி விமானத்தில் வரக்கூடிய VIPகளுக்காக சிறப்பு ஏற்பாடும் அந்த பகுதியில் செய்யப்பட்டிருக்கிறது. News18 Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விவேக்குடன் செய்தியாளர் ரகுவரன்.